வணக்கங்கள் முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை மீது தகையுமே கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே நதியில் விளையாடும் மடியில் தமிழ் இந்த தமிழ் தாயின் தலைவகன் தளபதிக்கு இங்கே மாபெரும் பாராட்டு விடா திருவாய் செல்வமாய் தேனாய் வானோர் செடஞ்சுடராய் செடுஞ்சுடன் உருவாய் உறவாய் ஊனாய் ஊனின் உள்ளமாய் உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவாய் கற்பகமாய் எங்களை எல்லாம் காத்து வருகிற உனக்கு பாராட்டு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது தளபதி என்கிற வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பின் சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து தவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து ஓட்டாமல் இருக்கின்ற உத்தம தலைவனுக்கு பாராட்டு விழா அகமாகி புறமாகி ஆனந்தமயமாகி சுகமாகி சுவையாகி சுந்தர தமிழாகி பகலாகி இரவாகி பாசமுள்ள உறவாகி எங்கள் நெஞ்சமெல்லாம் அன்பு தலைவருக்கு பாராட்டு விடா இடியா புயலா எரிமலையின் தீப்பிடம்பா வெடியா படிமரசா வரி மின்னல் கூடியா தாயின் மடியா மலர்த்தேனா உடன்பிறப்பே என்று சொல்லி உணர்ச்சி போங்க நெருப்பு எழுகிற அந்த உத்தம தலைவனுடைய பிள்ளைக்கு பிறந்த நாள் பெருவிடா ஒரு திராவிட தேசத்தின் தலைவன் ஒரு திராவிட தேசத்தின் தலைவன் தமிழினத்தின் காவலர் நூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கும் காவல் தெய்வமாக தலைவருக்கு இங்கே பாராட்டு விட முன்னே துய்ந்த பன்னகாதிப காதிபாயலோ பச்சை ஆளிலையோ சொன்ன நால்வயத்தோ எதற்கு என்ன மாதம் செய்தது என்று சொல்லி சேர சோழர் பாண்டியர் இருந்த அன்பு சொந்தங்களே வரலாற்று தங்கங்களே சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே காற்றோடு கைகொடுக்கும் கடல் நெருப்புகளே மின்னலை விடுங்கி மின்சாரத்தை கொப்படிக்கும் உயிரினும் தளபதியினுடைய உடன்பிறப்புகளே உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் செந்தமிழ் செம்மாப்புடைய மாலை நேரம் அரங்கம் நிறைந்திருக்கிறது அத்தனை பேர் நெஞ்சங்களிலும் தளபதி நிறைந்திருக்கிறார்கள் காசா படி இழந்தா கையிரண்டு நோகும் காசா படி இழந்தா கையிரண்டு நோகும் நெல்லா படி இழந்தா நெடுநேரம் ஆகும் அரிசியா படி இழந்தா ஆக்க நேரமாக சோரா சொடியலுக்கும் சோழ நாட்டு அரசர் தளபதிக்கு இங்கே பாராட்டு பெறுவிடா ஸ்ரீரங்கமாடி ஸ்ரீரங்கமாடி திருப்பார் கடலாடி மாமாங்கமாடி மாசி கடலாடி தவமாய் தவம் இருந்து பெத்த பிள்ளை அல்லவா தளபதி அவருக்கு இங்கே பார்த்து பாராட்டு விடா வாசனை கமிழும் வார்த்தைகளால் அடியேன் யோசனை செய்து பேச வந்திருக்கிறேன் தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டர்கள் முடிவினேங்க குவளைகள் விழித்து நோக்க என்ற எண்ணிகாட்டு தேம்பிடி மகரையாடின் வண்டிகள் இறுதி பாட மருதம் விற்றிருக்குமாதோ என்று சொல்ல போல தளபதி நினைத்தால் தலைவரை நினைத்தால் நாயகரா நடப்பதை போல் இருக்கிறது மற்ற தளபதி நினைத்தால் மதுரை மல்லி மணப்பதை போல் இருக்கிறது சிரிப்பதை போல் இருக்கிறது பலாச்சோலை அருந்துவது போல் இருக்கு தலைவா உன்னை எந்த மொழியில் எல்லா மொழிகளும் எச்சில் மொழியாக இருக்கிறது ஆகவே தான் தாயா தாய்மொழியாம் தமிழிலே உன்னை பாராட்டுகிறேன் எல்லோருக்கும் தாய்மார்கள் எல்லோருக்கும் தாய்மார்கள் நிலைவை காட்டிதான் சோரூட்டினார்கள் தளபதிக்கு மட்டும் தான் அன்னை தயாளமா அவர்கள் சூரியனை காட்டி சோறுட்டினார்கள் அதனால் தான் நாற்பது தொகுதியை சாப்பிட்டு குழந்தை சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகம் சந்தை சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகம் நுங்கினால் பால் கொடுத்தார்களோ தெரியல தாயின் கருவறையிலே திராவிடத்தின் திசைகளை தேடிய தலைவர் அல்லவாணி சூரியனோடு சொக்கட்டா நாடுகிற தலைவா பன்முறங்கும் நாவடகா ஒரு தலைவரை இப்படி பண்ணுறங்கும் நாவடகா பனியுரங்கும் பூவடகா சேர சோழ பாண்டியர் சேர்த்து வைத்த வாயார ஒரு நூறாண்டு நீ வாட வேண்டும் என்று உடையடகு தோளாத தம்பியரின் படையடகு தாம்பு நம்முடைய தாழம்பு வேட்டி கட்டி தமிழ் போல் சிரிக்கின்ற தங்க தலைவருக்கு இங்கே பாராட்டு விடா ஒரு முதலமைச்சர் இந்தியா சுதந்திரம் பற்றி எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக இருக்கின்றன ஒரு முதலமைச்சர் உச்ச நீதிமன்றம் சென்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்புகளை பெற்ற ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் தான் அவருக்கு இங்கே மாபெரும் பாராட்டு விழா தங்க தலைவருக்கு எதை சொல்லி பாராட்டுறது இந்த பாராட்டு விழா நடத்தணும்னா தலைவருக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆண்டும் இந்த விழா இங்கே விழா நடத்திக்கிட்டே இருக்கணும் ஒவ்வொரு நாளும் ஒரு வரலாற்றை வரலாற்றை படித்துக் கொண்டிருக்கிறார்கள் பாத்தீங்கன்னா கவர்னருக்கு எதிர்காக உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் சென்றது வகுப்பு சட்டம் தொகுதி சீரமைப்பு இப்படி வரலாற்றை சொல்லிக் கொண்டே போகலாம் அவ்வளவு பெரிய வரலாற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள் சேரன் சொல் சுமந்த கண்ணையை சிலை எடுப்பதற்கு இமயத்திற்கு படையெடுத்து சென்றான் வெற்றி பெற்றான் சேரன் செங்குட்டுவன் திரும்பி வந்தான் பாண்டியன் படை எடுத்தான் மீன் குடியை இமயத்தில் பதித்தான் திரும்பி வந்தான் கரிகார் சோழன் சென்றான் புலிக்குடி நாட்டினான் திரும்பி வந்தான் மூவேந்தர்கள் இங்கிருந்து படையெடுத்து சென்று வடக்கை வென்றார்கள் தலைவா நீ மட்டும் தானே உட்கார்தல் இருந்து இடத்திலே இருந்து கொண்டு வட வடத்த வடத்தை நீ வெற்றி விட்டு இருக்கிறார்களே அதை நினைத்துதானே முகத்தை தளபதி அவர்கள் உலகத்து தளபதி நடக்கிறார்கள் என்று சொன்னால் ஐயாயிரம் ஆண்டுகள் தமிழருடைய நாகரிகம் நடைபெறுகிறது அவருக்கு பின்னால் தளபதி நடந்து செல்லுகிறார்கள் என்று சொன்னால் முப்பதாயிரம் ஆண்டுகள் வரலாற்று உள்ள தமிழ்மொழி நடந்து செல்கிறது என்று என்று ஒரு ஒரு வடநாட்டிலே உட்கார்ந்த போது முதலமைச்சரை பார்த்தேன் உங்கள் முதலமைச்சர் இவ்வளவு இவ்வளவு பிரேவா இருக்கார் ஸ்ட்ராங்கா இருக்கிறார் அவர் ஆங்கிலத்தை எழுதி வந்துட்டேன் டிவோஷன் டைரக்ஷன் இதுதான் மு க ஸ்டாலின் சொன்னார்கள் ஏனென்றால் தலைவாணி கோரிக்கை வைத்தார்கள் பருக நீர் கேட்டோம் பார்க்கிடலையே தந்தீர்கள் பனைவோலை நிழல் கேட்டும் பாரிஜாத குடிசை போதும் என்று சொன்னும் நீ கோபுரத்தையே தலைவா எப்படி உங்களை பாராட்டுவது என்று எனக்கு தெரியல ஒரு நாள் கோபுரத்தில் பேசி நின்றோம் பார்த்தோன்னே தலைவர் கலைஞர் சொன்னாரு என்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்குன்னு கேட்டார் நாங்க எல்லாம் பேசாத உட்காந்துருந்தோம் அப்ப நம்முடைய பொதுச்செயலாளர் என்ன பண்ணாரு இலக்கிய எனக்கு முழுசும் பிடிக்கிறார் சொல்லியா அப்படின்னாரு அவருதான் சொல்ல போவானா எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு வேலு பார்த்தார் இவன் என்ன பண்ணிட்டான் தலைவருடைய திரைப்படத்தை பூரா ஒத்திக்க ஆரம்பிச்சிட்டான் நாங்க என்ன பண்றதே தெரியல என்ன கேட்டாரு அடியனுக்கு ஒன்னும் தெரியலையானா என்ன உனக்கு என்னையா பிடிக்கும் சொல்லி உங்களுடைய திருவடிகள் பிடிக்கும்னா என்ன செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நடியானே வெங்கடவா நின் கோயில் வாசலின் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கண்டிங்கு படியாய் கடந்து உன் பாவ தவளபாய் காம்பானே என்று சொல்லி திருவடி பிடிக்கும் நான் சொன்னேன் தளபதி நின்று நினைத்தார் இப்படி இப்படி கிட்டுதார் தளபதி உனக்கு என்ன பிடிக்கும் இவர் பேசாத நின்று நாங்களும் தளபதி என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு பார்த்த தளபதி சொன்னாரு நண்பர்களே முனைக்கிற பொழுது துளசி செடி மனத்தோடு பிறக்கும் என்பார்கள் அப்படிதான் தளபதி தளபதி சொன்னாரு அப்பா உங்களுடைய தோள்கள் பிடிக்கும் என்னன்னு கேட்டேன் எட்டு கோடி தமிழனும் உங்கள் தோல்வி மீதான சாய்ந்து இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் இப்படி உலகத்தில் யாரால சொல்ல முடியும் சொல்லிக்கொண்டே போகலாம் நேரம் ஆகி போச்சு தலைவர் வந்து என சீக்கிரம் விடு எங்க எல்லாரும் எங்களை சீக்கிரம் விடுறான்னு சொன்னாரு உடனே ஒன்னு வருகிற பொழுது கலைஞருடைய நினைவிடத்துக்கு போனேன் உள்ள போன உடனே கலைஞரும் அறிஞர் அண்ணா உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாங்க நான் போன உடனே என்ன பார்த்து கேட்டாரு ராயா ஆழ்வார் என்ன ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னாரு உடனே அண்ணா பக்கத்துல இருந்து சொன்னாரு என்ன நீ அவரை போய் ஆழ்வார்னு சொல்ற அவர் இப்ப வந்து திராவிட ஆழ்வாராயிட்டார் ஆகிட்டாரு அப்படின்னாரு யா உனக்கு திராவிட ஆழ்வார்னு பேருச்சு தளபதி தானே எனக்கு பேரை மாத்தி விட்டாரு அப்படின்னு ஓ அப்படியா ரொம்ப மகிழ்ச்சியானாரு இப்பதான் என் வேலு வந்து போனான் ஏன் இப்பதான் என் மாண்பு அமைச்சர் வேலு வந்து போனாருன்னு சொன்னார் நான் சொன்னேன் வேலு இப்ப வந்து இப்பதான் வந்து போனான் அவன் டெய்லி இங்க வரானான்னு கேட்டேன் அவனை இவன் சொல்லாதியா அவர் என்னார் உங்களுக்கு அமைச்சரார்கள் எங்களுக்கு அவன் தானே அப்படின்னு அவர் சொன்னாரு என்ன இப்ப தளபதிப்பாக பாராட்ட போறோம் நீ ஏதாவது சொல்லிக் கொடுங்களானு கேட்டேன் அவர் சொன்னாரே அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள் உனக்கு இது பிடிச்சிருக்குமான்னு கேட்டார் புறநானூறு தெரியுமான்னு கேட்டார் சரி தெரியும்னா தெரியும் எனக்கு அவ்வளவு தெரியாதுன்னா ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு தெரியும்னா என்ன ஐயோ அதில் பார்த்து கோவிற்கிடார் சோழர் நலங்கிலி வீரத்தை பற்றி ஒரு பாட்டு இருக்குதுயாரு அந்த பாட்டு எனக்கு தெரியலன்னு சொன்னேன் அப்படின்னு அவர் அவர் உடனே தலைவர் தலைவர் சொன்னார் கண்ணா வடபழுத்து அரசேன்னு சொன்னார் இதான் அந்த பாட்டினுடைய கடைசி வரி அது என்ன பொருள்னா வெற்றி மேல் வெற்றிகளை குவிக்கும் சோழ மன்னரை கண்டால் வடபுலத்து மன்னர்கள் சோழனுக்கு பின்னால் சேரன் வருவானோ சோழனுக்கு பின்னால் பாண்டியன் வருவானோ என்பதை தூக்கம் என்பதை தொலைத்து விட்டு நிற்பார்கள் என்று இன்றைக்கும் அப்படித்தான் தமிழ்நாடே படையாக நிற்கிறது வடக்கு படபடத்து நிற்கிறது தலைவா அடுத்தது கலைஞர் அப்படின்னு கேட்டேன் உம்மநீரின் தமிழ் நீராய் சொருக்கும் தம் வேர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டிய பாட்டுடை தலைவன் அல்லவா தலைவர் மந்திர சொல்லுக்கும் மகுடி வார்த்தைக்கும் சுந்தர தமிழுக்கும் சொந்தக்காரர் அல்லவா சொக்க வைக்கும் சொல்லடகும் சொற்போரில் மற்றவரை சிக்க வைக்கும் பேரிடம் கொண்ட பெருந்தகை அல்லவா மயங்க வைக்கிற மந்திர தமிழாய் ஆன்மாவை அந்திவானத்தில் ஆட வைக்கிற தலைவர் அல்லவா காப்பிலா பாடல் ஏனும் யார் தரும் கவிதை ஏனும் மாப்பலா போல் மடியில் வாங்கி காப்பலா தமிழர் காலம் எல்லாம் வீட்டிற்கும் மூப்பிலா தமிழ் முத்தமிழிகளை பார்த்து கேட்டேன் தளபதியை வாழ்த்த போறேன் என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன் என்னுடைய நூல்கள் பூரா படிச்சிருக்கிறேன்னு கேட்ட படிச்சேன்னு சொன்னேன் அப்பதான் சொன்னாரு அத ஒரே ஒரு பாட்டியா அது அப்படியே தளபதிக்கு புரிஞ்சு என்ன மாணிக்கம் இடைத்து தொட்டில் மகவு கால்வெட்டு நொறுங்கி போகும் மகன் காட்டும் வீரமென்று மறுநாளே திருவிழாக்கும் மாணிக்கத்தாரான தொட்டிய தொட்டிலாது அது அந்த குழந்தையினுடைய கால்வெட்டு நொறுங்கி போயிவிடுவா அப்படித்தான் என் தளபதி செய்கிற சாதனைகள் ஒவ்வொன்றும் சொல்ல முடியாது இருக்குது அடுத்தது பெரியார் தடலுக்கு வந்தேன் பெரியார வந்து பார்த்தா பெரியார பார்த்து வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா அது மாதிரி பார்க்க போறேன் தொண்டு செய்து படுத்தப்படும் துயதாடி மார்பல் விடும் அவரையும் பார்த்தேன் அது ஐயாவை பேச போறேன் தளபதியை பேசணும் நான் என்ன பேச நீ ஒண்ணு பேசுவேன் ஐயா அங்க ஆசிரியர் வீரமணி வர்றாரு அவர் பேசுவார் போடா அப்படின்ட்டார் அவர் அப்புறம் அடுத்தது பார்த்தேன் வள்ளூர் கிட்ட போனேன் வள்ளூரை பார்த்து கேட்டேன் ஐயா நான் என்ன பேசுறது அப்படின்னு கேட்டேன் வள்ளுவர் சொன்னாரு உருவசியும் பசியும் ஓவாப்பினியும் சிறு வகையும் இது இதுவது நாடு அப்படின்னு நான் திருக்குறள் எழுத தெரியுமா ராமான்னு அப்படின்னு அப்படி ஆட்சி செய்கிற அந்த முதலமைச்சருக்கு முறை செய்து காப்பாற்றும் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் சொன்னார் ஒரு முதலமைச்சர் நாட்டு மக்களை எப்படி நடத்த நன்றாக நடத்துகிறாள் என்று சொன்னால் அவர் இறைவனுக்கு சமம் என்று சொன்னார் திருவள்ளுவர் சொல்லி முடிச்சார் அடுத்தது பார்த்தா கூத்தன் இருந்தான் பொருளரசன் அங்கிருந்தான் வார்த்தை தமிழுக்கு வடங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் இருந்தான் வயதான தமிழ் வாட்டி அவை இருந்தால் அரசியோடு சீதனமாய் புலிச்சோட ஆடற இந்த புகழேந்தி எங்கிருந்தான் நக்கீரன் அன்னாகன் நப்பசிலை நப்பூதன் ஓக்கூர் மாசாத்தி சாத்தி ஒன் சாத்தான் சிரம்பிடுத்த காவலர்கள் மூவருமே காத்து நின்ற வாயிலுக்கு காட்டெடுத்து தம்பி எத்தனை பேர் அத்தனை பேரும் வெளியே காத்திருக்கிறார்கள் தமிழென்னை வெளியே காத்திருக்கிறாள் தலைவரை வாழ்த்துவதற்கு தமிழென்னை உயிர் எழுத்து பன்னெண்டு பேர் கைகளிலேயும் பன்னீர் தெளிப்பானை கொடுத்து தாய் தமிழ் அனுப்பி இருக்கிறார் மெய்யெழுத்து பதினெட்டு சந்தன கண்டங்களை தந்து அனுப்பி இருக்கிறார்கள் உயிர்மொழி எழுத்து இருநூத்தி பதினாறு பூச்சண்டுகளை கொடுத்து இங்கு அனுப்பி இருக்கிறார்கள் தளபதியை வாழ்த்துவதற்கு எப்படி வாழ்த்துவது எதை சொல்லி வாழ்த்துவது நான் தளபதியை வாழ்த்த வேண்டும் என்று சொல்லி மாலை வாங்கலாம் என்று சென்றேன் என் கையிலே பணம் இல்லாமல் போய்விட்டது இங்கே வந்தவுடன் தான் கடலுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் என் தங்க தலைவா கடலுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் முத்துக்களை கொண்டு வரச் சொல்லி வானத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் விண்மீன்களை மாலையாக ஆக்கி கொண்டு வர சொல்லி தென்றலுக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் தீந்தமிழ் இசைப்பாடுவதற்காக சந்தனனை வர சொல்லி கடிதம் எழுதினேன் சந்திரன் சொன்னது நான் வருவேன் பாதியில் மறைவேன் நான் தேய்கிறேன் இல்லா தேயாத நிலைவாக உங்கள் தளபதி அங்கே இருக்கிறார்கள் நான் அதுக்கு அடுத்து சூரியனுக்கு கடிதம் எழுதினேன் சூரியனுக்கு மொத்த சொந்தக்காரே உங்கள் தளபதி தானே அவருக்கு நானும் என்ன சொல்ல சொல்லுவேன் ஒவ்வொரு நாளும் ஒரு வரலாற்றை பதிப்பித்துக் கொண்டிருக்கிறீர்கள் கோவலனும் மாதவியும் கிடைத்தால் உங்களை காணல் வரையில் நான் இளங்கோவடிகள் எழுத்தானே கிடைத்தால் உங்க காவியத்தை உங்களை நான் பாடுவேன் எப்படி உங்கள் தோள்களில் ஏறி நின்றால் உங்கள் தோள்களில் ஏறி நின்றால் சூரியனையும் சந்திரனையும் நாங்கள் தொட்டு பார்க்கிறோம் தலைவா எங்களுக்கு எப்படிப்பட்ட மகிழ்ச்சி எல்லாம் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தண்டு கொண்டிருக்கிறார்கள் சூரியனின் ஆயுள் உங்களுக்கு சூரியனுடைய ஆயுள் உங்களுக்கு பிரபஞ்சத்தினுடைய ஆயுள் உங்களுக்கு ராஜராஜ சோழன் ஆயுள் உங்களுக்கு தஞ்சை பெரிய கோயில் ஆயுள் உங்களோடு இருக்கிறது ஷாஜகான் ஆயுள் தாஜ்மஹாலை போல இறைவன் ஆயுட்காலம் வரை நீங்கள் இன்னும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பொங்கி பிரவாகம் எடுத்த தமிழுக்கு நன்றி அடுத்து